அன்பு செல்லங்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் பேரானந்தம். இன்று ஒரு விஷயத்தினை உங்களோடு ஷேர் செய்கிறேன். குளித்தவுடன் நம் உடலில் முதுகினை துடைக்க வேண்டுமா அல்லது முகத்தினை துடைக்க வேண்டுமா? இது என்ன ஒரு விஷயம், நாட்டுக்கு இது ரொம்ப முக்கியமா என நினைப்பீர்கள். ஆம் செல்லங்களே, மிக மிக முக்கியமானதுதான். பொதுவாகவே வயதானவர்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். முதலில் முதுகை தொட, அதுக்கப்புறம் முகத்தை தொட அப்படின்னு சொல்லுவாங்க. நாமும் அதனை காதில் வாங்குவதே இல்லை. மேலும் அவசரமான இந்த காலகட்டத்தில் குளிக்கவே நேரம் இல்லை, இதில் வேறு வேலையும் இல்லை என ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ப்ளீஸ் கொஞ்சம் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். அனைவருமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என தான் விரும்புவார்கள். அதற்கு நாம் பெரியவர்கள் சொல்படி கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் செல்லங்களே. பிறகு புரியும் எவ்வளவு பெரிய உண்மை என. தேவலோகத்தில் ஒரு காலகட்டத்தில் மூத்த தேவியும் அவள் தங்கையான ஸ்ரீதேவிக்கும் ஒரு வாக்குவாதம். லக்ஷ்மி, நான் உனக்கு அக்கா, இந்த லோக மக்கள் அனைவரும் உன்னையே தான் வணங்குகிறார்கள், உன்னை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் எங்கே போய் தங்குவேன்? மேலும் என்னை எவரும் வரவேற்பதும் இல்லை என பேசி பேசி பேசியே வாக்குவாதம் பெரிதாகி விட்டது. இதற்கு சமரசம் செய்ய நம் நாரதர் முனிவர் வந்து நல்ல தீர்வினை சொன்னாராம். அதனை இருவரும் ஏற்றுக்கொண்டார்களாம். எப்படி, என்ன தீர்வது? நாரதர் கூறினார், தேவியரே, உலக மக்கள் குளித்த பின் முதலில் முதுகினை துடைத்தால் மூத்த தேவி நீ சென்று அவரிடம் அமர்ந்து விடு. நீ மூத்தவள் அல்லவா? யார் முதலில் செய்கிறார்களோ அவரிடம் நீ சென்று விடு. யார் ஒருவர் முதுகினை துடைத்து இரண்டாவதாக முகத்தினை துடைக்கின்றார்களோ அங்கே தங்கியான லக்ஷ்மி நீ சென்று அமர்ந்து விடு என தீர்ப்பு வழங்கினாராம். அது முதல் லக்ஷ்மியும் அவர் அக்காவுமான மூத்த தேவியும் யார் முதலில் முதுகை துடைத்த பிறகு முகம் துடைக்கின்றார்களோ அங்கு மூத்த தேவியும், முதுகினை துடைத்து இரண்டாவதாக முகம் துடைக்கின்றார்களோ அவரிடம் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியும் அமர்ந்து விடுவார்களாம். ஸோ இதனை மருத்துவ ரீதியாகவும் சிந்திப்போமா? நம் உடலின் நுண்ணிய பகுதி முதுகு பகுதி தான். தண்டுவடத்தில் நாம் குளிக்கும் நீர் துளிகள் அந்த நுண்ணிய பகுதி உள் சென்று தண்டு பகுதியான டிஸ்டிக்கும் சேர்ந்து விடுகிறது. நாள்தோறும் நாள்தோறும் இவ்விதம் சேரும் நீர்த்துளிகள் ஒன்று சேர்ந்து தண்டுவட பகுதியில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்பகுதியினை நன்கு துடைத்த பின் முகம், கை, கால் பகுதி துடைத்தால் நல்லது, ஏற்றதும் கூட. இதனை விளக்கி சொன்னாலும் ஏற்பது கிடையாது. ஆகவே நம் முன்னோர்கள் இப்படி ஒரு கதை சொன்னார்கள், அப்படியாவது மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அனைவரும் பயந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சம்தான் தேவை என முதுகை துடைத்து பின் முகம் துடைக்க வாய்ப்பு உள்ளது என கடைபிடித்தார்கள். அதற்கு வேண்டிய யுக்திதான் இந்த லக்ஷ்மி கதை. செல்லங்களே, நீங்கள் முதுகா முகமா? அட என்னாங்கடா, நினைக்கவே நேரமில்லை, அதுவும் குளிக்கவும் தண்ணியும் இல்லை, இதில் குளித்தவுடன் முதுகா முகமா என்ற பட்டிமன்றம் வேற என முணுமுணுப்பது எனக்கு கேட்கிறது. ஓகே செல்லம்ஸ், அடுத்த நிகழ்வில் இன்னும் நிறைய முணுமுணுக்க வாய்ப்பை தருகிறேன். சந்திப்போமா? சந்தித்து சிந்திப்போமா? ஓம் சிவ சிவ ஓம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். சிவார்ப்பணம். கேட்டது மட்டும் போதாது செல்லங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சிவாய நமக.